வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே நவக்கிரகத்திலேயே தர்மவானாகவும் நீதிமானாகவும் இருக்கக்கூடிய கர்மபலனை நாம் அனைவருக்கும் கொடுக்கக்கூடிய சனைச்சர கிரக பகவான் இவர் எப்பொழுது பெயர்ச்சியாகிறார் என்பதை பற்றித்தான் சொல்ல இருக்கின்றோம். அதாவது இந்த குரோதி வருஷத்தில் பங்குனி மாதத்தில் பெயர்ச்சி உண்டா கிடையாதா, அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சனைச்சர கிரக பகவான் அவருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். விஸ்வாவசு தமிழ் வருஷம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு, ஆங்கில வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை இரண்டரை வருட காலங்களுக்கு உண்டான சனிப்பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தெட்டு இதுதான் தலைப்பு. அதாவது இந்த சனீஸ்வர கிரக பகவானாகப்பட்டவர் அனைவரும் சொல்கின்றார்கள், பங்குனி மாதம் இவருடைய பெயர்ச்சியானது பங்குனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் பன்னிரண்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு என்று ஒரு சில பேர் சொல்கிறார்கள். ஒரு சில பேர் பங்குனி மாதம் பதினைந்தாம் நாள் இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தினம் சனீஸ்வர பகவானாகப்பட்டவர் கும்பராசியிலே மீனராசியை பயிற்சியாகிறார் என்று அனைவரும் சொல்கிறார்கள். ஆனால் இந்த சனைச்சர கிரக பகவான் நிச்சயமாக இந்த தினத்திலே, அதாவது பங்குனி மாதம் பதினைந்தாம் நாள் இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தினம் பெயர்ச்சி நிச்சயமாக கிடையாது, நூறு சதவிகிதம். இதை தாங்கள் யாரும் நம்ப வேண்டாம். அதாவது அவர்கள் சொல்வதெல்லாம் எண்கணிதம். எண்கணிதம் என்பது ரிஷிகளால் நிச்சயமாக கண்டிப்பாக சொல்லப்படவில்லை. மனிதனால் உருவாக்கப்பட்டதுதான் எண்கணித ஜோதிடம். இந்த ஜோசியர்கள்லாம் ஒரு வருஷம் எங்கேயானா வித்தியாசம் வருமா? கொஞ்சம் போகிறோம் நாம் எல்லாரும் பார்க்கணும், யோசனை பண்ணணும். மாசி மாதம்தான் அவர் பயிற்சியாரார் விஸ்வாவசு வருஷம். எதுக்காக இந்த மாதிரி ஜனங்கள்கிட்ட வந்து குழப்பின்னு இருக்கான்றது எனக்கு தெரியல. ஏன்னா மனிதனாகப்பட்டவன் தான் என்ற அகம்பாவத்தில் தனக்கு பெயர் வேண்டும், தானும் ஒரு ஆள். ரிஷிகள் சொன்னது அனைத்தும் பொய்யானது, அதை நம்பாதீர்கள் என்று மனிதனாக இயற்றி அவனாக செய்து பொதுமக்களை குழப்பிக் கொண்டு வருகிறார்கள். அது அவர்களுடைய ஸ்தானம், அவர்களுடைய இஷ்டம். ஆனால் அந்த மாதிரி குழப்புவது என்பது தவறு. அதைத்தான் நான் சொல்ல முடியும். ஆகவே பக்தர்கள் அனைவருமே, இந்த மனித பிறவிகளாக இந்த பூலோகத்தை பிறந்த அனைவரும் கண்டிப்பாக பங்குனி மாதம் பதினைந்தாம் நாள் இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று நிச்சயமாக சனிப்பெயர்ச்சி என்று யாரும் நம்பிக்கொள்ள வேண்டாம். அதனுடைய பலாபலன் நிச்சயமாக உங்களுக்கு தராது, ஆணித்தரமாக சொல்கின்றேன்.
அப்போ சனிப்பெயர்ச்சி எப்போ, அதைத்தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதனுடைய தன்மைகளையும் பார்க்க போகிறோம். அதாவது சனீஸ்வர பகவானுடைய தன்மைகள் என்ன. நமது சேனலில் இன்றைய பதிவானது வரவிருக்கும் விஸ்வாவஸு தமிழ் வருஷம் மாசி மாதம் இருபத்தி இரண்டு பதினொன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை அன்றைய தினம் காலை எட்டு மணி இருபத்தி ஆறு நிமிடத்திற்கு நவக்கிரகங்களிலேயே நீதிமானாகவும் தர்மமானாகவும் நாம் அனைவருக்கும் கர்ம பலனை கொடுக்கக்கூடியவரும் சனைச்சர கிரக பகவானாகப்பட்டவர் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த சனைச்சர கிரக பகவான் விஸ்வாவஸு தமிழ் வருஷம் மாசி மாதம் முதல் கீழக்க வருஷம் தமிழ் வருஷம் ஆவணி மாதம் வரை இரண்டரை வருட காலத்திற்கு இந்த சனைச்சர கிரக பகவான் மீன ராசியில் தான் சஞ்சாரம் செய்வார், அதாவது இருப்பார். இந்த சனைச்சர கிரக பகவான் கிரகப்பிரயற்சியானது குரோதி தமிழ் வருஷம் பங்குனி மாதம் ஆங்கில வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயமாக கண்டிப்பாக கிடையாது. மனிதனால் உருவாக்கப்பட்ட எண்கணித முறைப்படி சனிப்பெயர்ச்சி என்று அனைவரும் சொல்கின்றார்கள். அதை யாரும் தயவு செய்து நம்ப வேண்டாம். ஆனால் சனைச்சர பகவானுடைய பெயர்ச்சி எப்படி என் எது என்றால், எது உண்மை என்றால், திருநள்ளாறு சனைச்சர பகவான் கோவிலில் என்றைய தினம் பெயர்ச்சியோ அதுதான் சனி பெயர்ச்சி. அவ இன்னி வரைக்கும் ரிஷிகள் என்ன எழுதியிருக்காளோ அதன் பிரகாரம் தான் பண்ணுறா. அதனால் திருநள்ளாறில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனி பெயர்ச்சியானது எப்போ அப்படின்னா விஸ்வாவசு வருஷம் மாசி மாதம்தான், அதாவது ஆறு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்குத்தான் சனி பெயர்ச்சி. ஆக இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் அனைவரும் தயவு செய்து இந்த சனீஸ்வர கிரகபானுடைய பெயர்ச்சியை விஸ்வாவசு தமிழ் வருஷம் மாசி மாதம் முதல் கடைபிடிக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைய இந்த பதிவானது நவக்கிரகங்களிலேயே நீதிமானாகவும் தர்மமானாகவும் நாம் அனைவரும் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப நமது கர்ம பலனை கொடுக்கக்கூடியவருமாய் இருக்கக்கூடிய சனைச்சர கிரக பகவானுடைய சாரம் பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு.
ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்க்க வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். முதல்ல இந்த சனீஸ்வர கிரக பகவான் யார், அதை முதல்ல பார்ப்போம். அதாவது சூரிய பகவானுக்கு சுவர்ச்சலாம்பா அப்படின்னுட்டு தர்மபத்தினி, அவருடைய தர்மபத்தினி பேர் சுவர்ச்சலாம்பா. அந்த சுவர்ச்சலாம்பாவுக்கு பிறந்தது யமதர்மராஜன். அந்த யமதர்மராஜனானவன் பிறக்கும் பொழுதே தனது தாயாரினுடைய ஆயுளானது முடிஞ்சு போச்சு. அதற்கு பிறகு சூரிய பகவான் நிழலாக இருக்கக்கூடிய சாயா அவரை திருமணம் செய்து கொள்கிறார், விவாகம் செய்து கொள்கிறார். இந்த சாயாவுக்கு பிறந்த குழந்தை தான் சனைச்சர கிரக பகவான், சூரிய பகவானுடைய பிள்ளை. இவர் அதாவது இவருக்கு அண்ணனாகப்பட்ட யமதர்மராஜன் ஒவ்வொரு மனிதனுடைய ஆயுளையும் ஜனனம் எடுத்த உடனேயே மரணம் எப்போ அப்படின்றத அவர் வந்து அன்றைக்கே முடிவு பண்ணிட்டு அவர் தான் அழைச்சிட்டு போகிறார் மரணத்தில். அவருக்கு இளைய சகோதரனாகப்பட்ட இந்த சனீஸ்வர கிரக பகவான் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரும் இப்பிறவி மட்டுமல்ல முப்பிறவிகளில் செய்த பாப்ப புண்ணியங்கள், இப்பிறவியில் செய்த பாப்ப புண்ணியங்கள் அதற்கு ஏற்றார் போல கர்ம பலனை கொடுத்து நம்மளை ஆட்டி வைக்கிறார். இந்த சாயாங்கிறது என்னன்னாக்கா, அவ வந்து ஒரு அரக்கி குலத்தில் சேர்ந்தவோ, ஆனால் அரக்கி குலத்தில் இருந்தாலும் நல்லவோ, நேர்மையானவோ சாயாங்கிறவோ. அதனால தான் இவர் வந்து கர்ம பலனை கொடுக்கக்கூடியவராக இருக்கார். பரமேஸ்வரன் இவருக்கு சொன்னார், நீ கர்ம பலனை கொடு, அவன் வந்து அவள் வாழ்க்கை ஜனனம் எடுத்த வாழ்க்கை மரணம் எதுவோ அதை பண்ணிக்கட்டும் யம தர்மராஜன் அப்படின்னுட்டு பரமேஸ்வரன் ரெண்டு பேருக்கும் வரத்தை கொடுத்தார். எல்லாரும் நாம் எல்லாரும் நினச்சிட்டு இருக்கோம், இவர் கர்ம பலனை கொடுத்த உடனேயே இவர் வந்து தேவர்களாகட்டும் ரிஷிகளாகட்டும் முனிவர்களாகட்டும் தெய்வங்களே ஆகட்டும், மனிதர்களும் ஆகட்டும், எல்லாருக்கும் அவ கர்ம பலனை அவர் கொடுத்தே தீருவார். அதுதான் அவரோட வேலை. அதை பார்த்துட்டு நாமெல்லாம் பயந்து கிடக்கிறோம். ஏன்னா அவர் வந்து இப்போ செய்கிற இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லவர், அவர் கெட்டவர் கிடையாது. ஆனால் இவர் வந்து நூறு சதவீதம் பாப்பி கிரகம் அப்படின்னுட்டு எல்லாரும் ரிஷிகள், தேவர்கள், தெய்வங்கள் எல்லாராலையும் மனிதர்களாலேயும் முத்திரை குத்தியாச்சு அவருக்கு நூறு சதவீதம் பாப்பி கிரகம்னு. எதற்காக பாப்பி கிரகம்? சாயா, இவருடைய தாயாராகப்பட்ட சாயா நிழல் கிரகம், நிழலாக இருக்கக்கூடியவள். அந்த நிழலாக இருக்கக்கூடியவளுக்கே இவர் பிறந்ததினால், சனைச்சர பகவான் பிறந்ததினால் நூறு சதவிகிதம் பாப்பி கிரகம். ஆனால் அவர் செய்கிறதெல்லாம் நியாயமாக செய்வார். அதாவது அதாவது என்னன்னாக்க, ஒரு மனுஷன் வந்து நேர்மையாக இருந்துட்டு உண்மையே பேசிட்டு எல்லாருக்கும் நல்லதை செஞ்சுட்டு இருக்கான் பார்த்தேலா, அவனுக்கு அவளுக்கெல்லாம் கிடைக்கிறது என்னன்னா, இவன் வந்து ஒன்றும் பிழைக்க தெரியாதவன், இவன் சொல்கிறதெல்லாம் நாம் வந்து கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது, இவன் ஒரு பாவி அப்படின்ற மாதிரி ஒரு முதிரையை வந்து ஜனங்க வந்து குத்திடுவா. அந்த மாதிரி தான் இந்த சனீஸ்வர கிரக பகவான். இவர் வந்து ஏழரை வருஷம் நம்மளை பிடிக்கிறாருன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கா. அவர் வந்து இந்த ஏழரை வருஷங்கிறது எப்படி தெரியுமா? அதை முதல்ல புரிஞ்சிக்கணும். ஏழரை நாழிகை தான். ஏழரை நாழிகைங்கிறது மூணு மணி நேரம். இந்த ஏழரை வருஷத்தில் வெறும் மூணு மணி நேரம் மட்டும்தான் நம்மளை அவர் பிடிக்கிறார். அந்த மூணு மணி மூணு மணி நேரத்தில் நாம் அவஸ்தைப்படுறதுக்கே ஐயோ ஏழை ஏழரை வருஷத்து சனி வந்துவிட்டே, நாம் என்ன பண்ண போகிறோம், நாம் என்ன பண்ண போகிறோம், நாம் என்ன போகிறோம்னு அந்த பயத்திலேயே நம்மளை வந்து ஏழரை வருஷம் நம்ம கடத்துகிறோம். ஆனால் நிச்சயமாக மூணு மணி நேரம் பாதிப்பு ஏற்படும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அந்த மூணு மணி நேரத்தோடு நம்ம இது வந்து அதோட போயிடும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? நாம் வந்து அந்த ஏழரை வருஷத்து அந்த சனீஸ்வர பகவானுடைய பிடியில் இருக்கும்போது நாம் கஷ்டப்படுறோமே அப்படின்றத மட்டும் நினச்சிட்டு நாம் கஷ்டப்பட்டுருக்கோம், அவ்வளவுதான்.
அப்படி அதை யாரும் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. நம்ம பாவம் செஞ்சதுக்கும் புண்ணியம் செஞ்சதுக்கும் தான் அவர் கொடுக்குறார். அதை முதல்ல ஞாபகம் வச்சுங்க. இந்த சனைச்சர பகவானுடைய தசாவானது நாம் அனைவருக்குமே பத்தொம்போது வருஷம் இவருடைய தசா. அதே போல் இந்த ஏழரை வருடத்து சனியான சனி பக சனைச்சர பகவானது ஏழரை நாழிகை சனைச்சர பகவானானவர் நம்மை பிடிப்பதற்கு சரியாக இருபத்தி ஏழரை வருஷங்களாகும். இருபத்தி ஏழரை வருஷம் கழிச்சு தான் நம்மளை வந்து பிடிப்பார். முதல் முதல்ல ஆரம்பிக்கும் பொழுது அந்த சனி வந்து ரொம்பவும் வீரியமாக இருக்கும். ரெண்டாவது ரவுண்டு வரும்பொழுது அது வந்து பொங்கு சனின்னுட்டு பிரமாதமாக நம்மளுக்கு எல்லாத்தையும் அள்ளி அள்ளி கொடுத்துட்டு போயிடுவார். கடைசியாக வரக்கூடிய சனி தான் நம்ம பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப நம்மளை யமலோகம் கொண்டு போவார். ஆக ஒவ்வொரு மனிதனுக்கும் மூன்று விதமான சனி தசா சனி வந்து ஏழரை வருஷ சனி பிடிக்கும். அதை அவாவா பார்த்துக்கணும். பிறக்கும் போதே இருக்கா இல்லையா அப்படின்ட்டு அவாவா ஜாதகத்தை பார்த்துக்கணும். இந்த சனீஸ்வர கிரக பகவானுடைய தன்மைகள், இவருக்கு மித்திரகிரகம் யார், சத்துருக்கிரகம் யார், சமமானவர் யார், இவர் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து எந்தெந்த பார்வையில் அவர் பட்டால் அதனதனால் என்ன பண்ண என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றியெல்லாம் நாளை வீடியோ பதிவாக தங்களுக்கு பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தயவு செய்து குரோதி வருஷம் பங்குனி மாதம் பதினைந்தாம் நாள் இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தினம் சனீஸ்வர கிரக பெயர்ச்சியை கடைப்பிடிக்காமல் இருந்தீர்களேயானால் அடியேனுக்கும் சரி தங்களுக்கும் சரி மிக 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 க்ஷேமங்கள் பலவிதமாக உண்டாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து, ததா அஸ்து.